அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அன்னை தந்தை என்றும் உந்தன் மலரடியை நான் பணிந்தேன். அம்மா
குழப்பம் புறப்பட்டிடுவேனே.
குப்பை கொட்டி வச்சுக்கிறேன். மொப்ப முட்டு மிஷின் அது எவாரிக்கிட்ட.
போட ஆ ஏன் உனக்கு போட தெரியுமா தெரியாதா?
ஆ உனக்கு போட தெரியுமே, அவளுக்கு போட தெரியாது. ஆ நீ நல்லா பார், எங்கள் அம்மா தட்டு பிடிக்கிற ஸ்டைலே பாரு. அந்த ரெண்டு விரல் எப்படி பிடிச்சாங்க பாரு.
ஆமா. ஏ என்னடா என்னடா நான் அசிங்க பத்துற என்னடா
ஓ தட்டு பிடிக்கிற ஸ்டைல பாரு. ஆனால் சூப்பர்மா, சூப்பராக போடுறம்மா. நீ போடுறது கூட அருமையாக போடுற.
நீ மூடு.
ஏன்னா கொட்டாமல் போடுறப்ப
அம்மா ராசாத்தி ஹைகோர்ட் பாப்பாத்தி விதவிதமா கோலம் போடுவேன்.
மாஞ்சோத்து மகாராணி பா பாரு, கோலத்தை பிச்சு உதற போகிறாங்க பார், ஜலாலே ஜலிக்கிறாங்க பார்.
ஆ வா
அது எப்படி மாதிரியா? அட வாங்களா, அட வா, என்னம்மா இது ஆடுறது கூட இங்கே தான் நல்லா ஆடுது.
வாரால பாத்தியா?
பிரமாதமா ஆடுது. நீ ஜிம்முக்கு நான் போவேன்னா அருணாள்ட்டு மாதிரியே இருக்கிற அப்படி இருப்போம் ஆள்.
இப்போதான் ஒன் வீக்கா போறேன். ஏ
நான் கூட ஜிம்முக்கு போகிறோம், இன்னும் வர மாட்டேன்.
உனக்கு வராது, ஊசி போட்டுக்க வரும். ரெண்டு வாங்கினு வரட்டா? அம்மா விதவிதமா என்னென்ன கோலம் போடுவேன்?
என்னடா கோலம்?
ராமர் பாதரட்ச கோலம், சீதை முந்தானே கோலம்,
ராமர் மகாராஜ கோலம், சீதை முந்தானி கோலம், மான் கோலம், மயில் கோலம், தேள் கோலம், பாம்பு கோலம், கொஸ் கோலம் புள்ளி வைக்கிறாராம் கொஸ் கோலம்.
கொஸ்கோலமா?
I am understanding.
My God. புள்ளி வச்சு கோலம் விட்டு நானே, புள்ளி வச்சு கோலம் விட்டு, புள்ளி வச்சு கோலம் விட்டு நானே, புள்ளி ஆ பச்சாரிசி கோலம் விட்டு நானே, பச்சாரிசி கோலம் விட்டு, பச்சாரிசி கோலம் விட்டு.
ஏ
அதுல படுத்து படுறா.
ஐயோ டே காலையில இவனுக்கு எங்கடா கோலம் போடுறாங்க போறாடே. ஆஹா ஏ சூப்பரா, உன் வாட்சி பிடியாண்டே கோலம் போடுறாங்கடா.
நல்லா இருக்கா?
ஆ அவன் வாட்சி பிடியாண்டே போடுறாங்க. ஐயோ இது கோலம் அம்மா அம்மா அவ்வா.
நல்லா இருக்கா? ஆ thank you aunty.
ஆண்டியா?
அவங்க சொன்னாங்க நல்லா இருக்குமா அப்படி. இது ரங்கோலி, இது இது தெரியாதா?
ஆமா ரங்கோலி சுத்தி சுத்தி போடணும்.
சுத்திலாம் போடக்கூடாது, கையில தான் போடணும்.
சூப்பரா சூப்பரா, நல்ல வேலை நீ அந்த சுத்தி சொல்லாத போட்ட.
ஏய் என் கோலத்தையும் பாரு, அவ கோலத்தையும் பாரு. என் கோலத்தை நாளைக்கு ஊர்ல பேசுவாங்க, உலகத்துல பேசுவாங்க. நாளைக்கு ஏறி வேலை தான் என் கோல கதை நடக்கும்.
இந்த ஏறு வேலை கட்டாலும் கட்டி உங்களை கையில பிடிக்க முடியல. காலைல ஆறு மணிக்கு வந்து ஐயோ போட்டா எடுத்துருவானே எடுத்துருவானே, என் போட்டா டெல்லி வரைக்கும் தெரியுமே. ஐயோ இந்த சேலை கடத்தா அந்த சேலை கடத்தா எந்த சேலை தெரியலையே. ஆ அவள் தான் தலைவாரி கோலம் முடிஞ்சாச்சு வீட்டுக்குள்ள வச்சுட்டாங்க.
ஏ பொண்ணுடா அம்மாயே கோவிந்தமாவா?
இன்னாடி கோவிந்தமா, உன் பேர் கோவிந்தமாடி.
ஏ அது வேணாம்.
இல்லைன்னா ஆயமா, இல்லைன்னா மினிமா, மினிமா அது வரல எனக்கு.
மினி முனிமாடி அது. ஏ கோவிந்தமா ஓகே.
ஆ சரி, நான் ஏரி வேலைக்கு போறேன்டி.
எங்கடி போற?
நான் கவர்மெண்ட் சருண்டு பின்னாடி எங்களுக்கு பின்சிலாம் வரும்.
பின்னாடியா?
ஆமாம், தீபாவளி பொங்கல்லாம். நீ எங்கடி போற?
ஆஹா, நான் நட போறேன்.
யாது முன்சாமி தான் போவாது.
ஆ
ஐம்பது ரூபா தான் கூட சாத்திர பண்ணி எடுக்க இருக்கான். ஏரி வாடி வாடி இரநூறு நாள் வேலை, நானூறுரூவா துட்டு. அவள் தான் ரெண்டு கூட கொட்டி ஏரிக்கார மேலே ஊருக்கு பேசிக்கலாம்.
இப்ப நானூறு ரூபாவா?
ஆமாடி, ஏறி போச்சு.
என்னடி ஊரு கதை?
ஒரு ஆயிரம் ஐநூறுரூவான்னு கூட சொல்லிச்சு.
ஆ என்ன?
ஆ உனக்கு விஷயம் தெரியுமா? நம்ம பஸ் டிரைவர் பாரு, பக்கத்தூர் போன தள்ளி மூட்டாராண்டி.
ஆமா, நம்ம பஸ் டிரைவரா?
ஆமாண்டி.
என்ன வேகமா கொடுத்துரு போறோம்.
ஆ தெரிஞ்ச பேர் பேன் வச்சுக்கணும். குத்தாது என்ன பண்ணுவேன்?
என்னன்னு தெரியலக்கா, நைட்ல தான் அப்படியே ஊறுது.
ஆ ஏடியா இன்னும் செய்யலாமா?
என்ன என்னக்கா?
பேனே இருக்கக்கூடாதுன்னு ஒரு ஐடியா இருக்குது. ஆ இன்னும் இந்த ஓலை ஒன்று எடுத்துட்டு வந்து கொளுத்திட்டு உன் தலையை காட்டு, ஒரு பேன் கூட இருக்காது.
ஆ ஏ தாலி அர்த்த முண்டை.
எப்படியா பேன் வச்சுக்கிறேன்.
ஆ என்னடி இது தேடி?
ஆ போதும் போடி.
ஆமா, இந்த கதை உனக்கு தெரியுமா?
ஆ என்னடி அங்கே தட்டாதிரி?
பெருமாள் இல்ல பெருமாள் சாறு வச்சுங்கிறாளாமே.
ஆமாம் பெருமாள். ஆடி பாவி, உனக்கு விஷயம் தெரியுமா?
என்னது?
நம்ம ஊர் டைலர் பக்கத்தூர் போன தள்ளி வந்துட்டாராண்டி.
ஆ
ஆமாடி, உன்னை நான் வச்சுக்கிறேன், என்ன வச்சுங்கிறான்.
உன்னை நானா வச்சுங்கிறேன்.
ஆடி ஐயோ ஐயோ, ஏய் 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 ஏய், நீ பொம்பளை நானும் பொம்பளை, சக்காத்தி பத்து.
ஏ போறம்போக்கு உன்னை நானா மறந்து போயிட்டேன்.
ஆ உரிச்சால உரிய உரிய போ போ போடி எப்பல.
இதெல்லாம் யாரால?
யாரால
இந்த மானங்கட தேவடியால.
அவ தேவடியாலம்மா, நீ தப்பா தேவடியா?
இந்த
மாத்தி மாத்தி சொல்றியாம்மா? சத்தியமா சொல்ற, நீ தேவடியாம்மா?
நான் மகாராணி
மோ மகாரெல்லாம் சிம்பிள், தேவடியா பெரிய ஆள்.
அப்படிலாம் சொல்லாத.
மோ நீ தேவடியா, நீ தேவடியா, நீ தேவடியா, சத்தியமா நீ தேவடியா விட்டுன்னு.
சொல்லாதடா சொல்லாதடா. அப்படின்னா என்ன?
ஆ அப்படின்னு கேள்வி சொல்றாங்க வா.
நான் விட்டேன்னு.
அது பேச்சு வரது வா. அப்படி இந்த மன்னர் மகாராஜா இருங்களான்னு சொல்லுவாங்க.
ஆ
தேவதாசிகள் கோயிலுக்கே சேவை செய்யறங்கோ தேவடியால.
யார? ஏ மொட்டையா சொல்லாதடா. டே
ஓ அவங்களாம் ஆயிருங்க பெரிய பெரிய மன்னர்லாம் சொல்றது என்ன தெரியுமா?
கடவுளை கல்யாணம் பண்ணிக்கிறவங்கள.
ஆ ஆமாம், தேவதாசிகள் தேவரடியார்கள் கோயிலுக்கே சேவை செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க உங்களை.
ஆ ஆ
நான் லோக்கல், நான் சொல்றது தேவடியா அடி தேவடியா.
என்ன அடின்ற?
ஆம்பளை கண்ணா அடக்கடவுள், நீ பொம்பளை கண்ணா அடி தேவடியா.
ஓஹோ, கடவுளை மணப்பவர்கள், கடவுளுக்காக சேவை செய்பவர்கள், தேவதாசிகள், தேவ அடியாட்கள்.
ஆ எஸ் அப்படின்னு பெரிய பெரிய ஆள் சொல்றேன். நான் தான் local ஆச்சே, நான் சொல்றது நீ தேவடியா.
My ஆ
வர்றப்ப தேவடியா மாரி சாண்டா.
பெருமாள் ஆமா, எப்படி எல்லாமே
நீ பச்சை தேவடியா.
டேய் போறம்போக்கு ஏன் உள்ள போடா. ஏ என்னடா மரியாதை கெட்டுக்குவே வாங்கி சொன்ன நாயே.
என்னம்மா என்ன?
அவன் என்ன சொல்றான் பாரு, என்ன பச்சை தேவடியான்றான்.
ஆமா, நீ வர சொல்ல மயில் நினைச்சியா, அதனால பச்சை தேவடியான்னு சொல்லியிருப்பாரு.
ஆ ஓ ஏ அப்ப மத்தியானத்துல
ஆமா, ஐயோ மதியானத்துல வெயில் சுருளின்னு காயுது, அப்ப நீ காஞ்சி போன தேவடியா. ஆமா தேவடியா தேவடியா பல தேவடியா நீ.
அப்ப விடிய காலையில
பனி பெய்தா பண்ணி அப்ப நம்பு போன தேவடியா. வர்றப்ப தேவடியா மாதிரியே நான் தான் சொல்றேன், நீ சொல்லக்கூடாதா தேவடியான்னு?
என்னன்னு? ஐயோ,
ஏன் விட்டு மாட்டேன், நான் மொத்தமாக பட்ட பட்டே தான் அடிக்கிறோம்.
என்ன அவன் சொல்றான், நீ அடி அடிப்பாங்க கிடிப்பாங்க.
ஆ என்னம்மா?
ஆ என்னடா என்னடா மை கையில
ஐயோ மீசு முளைக்கலுமா, நான் மை தாடிங்கிறா தேவடியா காட்டி குடிச்சா போச்சு.
அவகிட்ட இப்ப சொல்ற, அவளை சொல்ல போவான்னு வாங்கிட்டு நாய.
யாரு? போ போமா போமா.
எங்க வாங்க.
இந்த அம்மா மட்டும் பயிர் வச்சு இவங்களே அரைப்பறுத்து இவங்களே கத்திரிக்காய் தக்காளியெல்லாம் வச்சு துண்டுறாங்க. எல்லாம் போய் கடைக்கு தான் வாங்கணும்.
ஏ டாபர்,
தேவடியா
அந்த தவளை எடுத்தான்.
ஆ பித்தளை தவளம்
ஐயோ என்னடா எந்தடா
உனக்கா கோவத்தையோ உன் சால்ட்டா தவளெல்லாம் வச்சுங்கிறியா?
தவளை வச்சிருந்தேன்.
வாய் சின்னதாக்குதே,
வாய் ஏன் தவளை எங்க அம்மா தவளை பார்க்கலையே.
உன் அம்மாவுக்கு பெருசாக்கும்.
ஐயோ கொடுமையே, வாய் அண்டா கழுத்துக்கு இருக்கும்.
ஆவா அவ்வளோ அகலம் இறங்கி நீச்சல் அடிச்சு வந்துடலாம். ஆ குடுமா.
ஏ அது புரியுது, தண்ணி எடுத்து வைக்கிறேன் புரியுதா?
ஆ அம்மா அவ தண்ணி எடுத்து வைக்கிட்டா உனக்கு எனக்கும் உள்ள அரை மணி நேரம் வேலைக்குது.
என்ன வேலை?
உள்ளவா சொல்றேன், கமான் யோ.
வா.